ஹாய், மீன் குழம்பு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறேன். அது ஃபஸ்ட்டு என்னென்ன செலவு வேணும்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு எண்ணெய், புளி ஊற வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, மீன் கழுவி வச்சாச்சு, கடுகு, இது என்ன இது வெந்தயம் கலந்து வச்சுருக்கேன், பூண்டு, சிறு வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. இதை வச்சு இப்போ மீன் குழம்பு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் மேலெல்லாம் அடிக்குது. வெங்காயம் கழுவி வச்சேன், தண்ணி கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால எண்ணெய் மேலே அடிக்குது, தெரிச்சு விழுகுதெல்லாம். இது கூடவே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ஓகே, இந்தளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வணங்கணும். தக்காளி சீக்கிரமாக வணங்கணுன்னா கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு லைட்டாக அப்படி கிளறி விட்டு சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக தக்காளி வணங்கிடும். சிம்மில் வச்சு விட்டுருங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தக்காளி தீஞ்சு போயிடும். சிம்மில் வச்சிங்கன்னா தீயாமல் சீக்கிரமாக நல்லா வணங்கிடும். பாருங்கள், கல்லுப்பு போட்டு கிளறி தட்டு போட்டு மூடி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டேன். ஒரு செகண்டில் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கிறேன் நான். இது நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு குண்டாவே நவருது. இப்போ புளித்தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். புளித்தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளித்தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா ஒரு கொதி விட்டுட்டு அப்புறம் மீன் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். மீன் ஓகே, மசாலா கொதிச்சிருச்சு. மீன் போட்டுக்கலாமா? ஆக்சுவலாக மதியமே ரோஸ்ட்டு போட்டு சாப்பிட்டேன், அதான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். பரவாயில்ல, நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கலாம். எங்கே போக போகுது? உங்களுக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னா கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் போடுறதுக்கு முன்னாடி குழம்புல எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா மீன் போடுங்க. ஏன்னா மீன் போடுறதுக்கப்புறம் பண்ண முடியாது இல்லையா? ஓகே, மீன் போட்டு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அது கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா மீன் வெந்துடும். மல்லித்தழை கட் பண்ண மறந்துட்டேன் நான். அதுக்குள்ளே மல்லித்தழை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். மீன் வேகட்டும். வாங்க, மீன் வெந்துருச்சா பார்க்கலாம்.
நல்லா கொதிச்சிருச்சு. மீன் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. மீன் குழம்பு வந்து அடிக்கடி கரண்டி போட்டு இப்படி கிளறிக்கிட்டே இருக்காதிங்க, முள்ளு முள்ளாக ஆகிடும், மீன்லாம் குழஞ்சி போயிடும். அவ்வளோதான். மல்லித்தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.